ஒரு முறை சைதன்ய மகாபிரபு ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார். அங்கே தினமும் ஒருவர் தவறான ஸ்லோக உச்சரிப்பில் கீதை வாசித்துக் கொண்டிருப்பார். எல்லோரும் அவரை கேலி செய்வார்கள். சைதன்ய மகாபிரபு வருகிறார் என அறிந்த ஆலய பொறுப்பாளர்கள் அவரை ஒரு ஒதுக்குப்புறமாக இருந்து கீதை வாசிக்க விட்டனர். அங்கே வந்த சைதன்யருக்கு கீதையை யாரோ தவறாக வாசிப்பது காதில் விழுந்தது. அவர் அருகில் சென்று கேட்டார், உங்களுக்கு சமஸ்கிருதம் நன்றாக தெரிவதாய் எனக்கு தோன்றுகிறது, ஆனால் ஏன் தவறாக வாசிக்கிறீர்கள் என்றார் சைதன்யர். அதற்கு அவர் சொன்னார், கீதையை திறந்ததும் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் தேரில் நிற்கிறார்களே சுவாமி, அதை காணும்போது என் உடல் நடுங்குகிறது, என் நா தழுதழுக்கிறது, கண்ணீர் பெருகி ஓடுகிறது, வார்த்தைகள் தவறுகிறது, நான் என்ன செய்வேன் சுவாமி என்று கண்ணீர் விட்டார். திரும்பி மற்றவர்களை பார்த்து சைதன்யர் கேட்டார், உங்களுக்கு அந்த தேராவது தெரிந்ததோ என்று வெட்கி தலை குனிந்தனர் மற்றவர்கள், அவரை கேலி செய்தவர்கள். இங்கே இருக்கிறது பக்தி. பக்தி என்பது கண்ணீர் விடும் மிக உயர்ந்த ஒரு உன்னதமான உணர்வு. அதில் ஆய்வுக்கோ விமர்சனத்துக்கோ இடம் இல்லை. இந்த சரணாகதியை அடைந்தவர்களை யாரும் வெல்லவோ தோற்கடிக்கவோ முடியாது.